வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, இன்னைக்கு எங்களுடைய நைட்டு சாப்பாடை தான் வந்து பார்க்க போகிறீங்க. நைட்டு நான் வந்து என்ன செய்ய போகிறேன்னா, இட்லி ஊற்றி ரோட்டு கடை தண்ணி இட்லி குருமா இதுதான் இன்றைக்கி நான் வந்து வைக்க போகிறேன். நம்ம ரோட்டு கடையெல்லாம் வந்து சாப்பிட்ருப்போம். இட்லிக்கு வந்து ஒரு குருமா ஊற்றி கொடுப்பாங்க. அந்த குருமா வந்து பார்த்திங்கன்னா தண்ணியாக இருக்கும், ஆனால் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி அந்த மாதிரி தான் நானும் வந்து வைக்க போகிறேன். இப்போ வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம்.
பாருங்க, சூரியன் மறைய போகுது.
குருமா வைக்கிறதுக்கு வெங்காயம் தக்காளி எல்லாம் வந்து கட் பண்ணிட்டு இருக்கிறேன். வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாகவே வந்து கட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம கட் பண்ணி வந்து அரைக்க தான் போகிறோம், அதனால பெருசாகவே கட் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து கட் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ வந்து அரைக்க வேண்டிய பொருள் வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். தக்காளி ஒரு 5 பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கிறேன். 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை, 1 ஸ்பூன் சோம்பு, ஒரு 10 பூண்டு பல், கொஞ்சமாக இஞ்சி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முடி தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வதக்க வேண்டியதில் வதக்காமல் அப்படியே வந்து நம்ம பச்சையாக தான் வந்து அரைக்க போகிறோம். காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். அது கூட தக்காளியும் சேர்த்துடலாம். இதுவே வந்து ஃபுல்லாயிட்டு இதை ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். எடுத்து வச்ச பொருளை வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம குருமா தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் சூடாயிட்டு பட்டை, கிராம்பு, கல்பாசி, பிரியாணி இலை, ஏலக்காய் ஒன்று எடுத்து வச்சிருக்கிறேன். இதை இப்போ சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தெரிக்கும் பாப்பா.
ஆமாம்மா.
பட்டை வகையெல்லாம் நல்லா பொரிஞ்சிட்டு அது கூட வந்து வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அது கூட வந்து ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து நல்லா வதங்கிருச்சு. தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து நல்லா குலைவா வந்து வதங்கணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிறத இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, தேங்காய் இதெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சிருக்கிறோம். இப்போ இதை சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம பச்சையாக அரைச்சி வச்சிருக்கிறோம். இப்போ அதனால வந்து கொஞ்சம் நேரம் வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம்.
இப்போ அது கூட அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், அதனால வந்து மிளகாத்தூள் கம்மியாக வந்து சேர்த்துக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ வந்து குருமாவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டுடலாம். இதில் வந்து பொட்டுக்கடலை தேங்காய்லாம் சேர்த்துருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா கொதிக்க கொதிக்க இன்னும் வந்து நல்லா திக்காகும். அதனால நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து தேவையான அளவு சேர்த்துட்டேன். இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். குருமா வந்து நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். பாருங்க, குருமா வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. ஒரு தடவை கலந்து விட்டுட்டு நம்ம மூடி வைக்க வேண்டாம், திறந்தே விட்டுறலாம். நல்லா வந்து இன்னும் கொதிக்கட்டும்.
அம்மா, குருமா நல்லா வாசமாக இருக்குமா, சிக்கன் குழம்பு மாதிரி.
ஆமாம், நல்லா வாசனையாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
பாருங்க, குருமா வந்து தண்ணியாக இருக்குது. இன்னும் கொதிக்க கொதிக்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் வந்து திக்காக இருக்கும். ரொம்ப வந்து திக்காக இருக்கக்கூடாது, கொஞ்சம் தண்ணியாக தான் வந்து இருக்கணும் இந்த குருமா. பாருங்க, குருமா வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ கடைசியாக வந்து நம்ம கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். குருமா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் திக்காக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி தான் வந்து இருக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சூப்பரான தண்ணி குருமா வந்து ரெடி ஆயிடுச்சு. இறக்கிடலாம். குருமா வச்சு முடிச்சுட்டேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இட்லி ஊற்ற போகிறேன். இட்லி பானை அடுப்பில் வச்சுட்டேன். தண்ணி சூடாயிட்டு இருக்கு. அதுக்குள்ளே நம்ம வந்து இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிடலாம்.
இப்போ வேகட்டும், வெந்ததுக்கு அப்புறமா எடுத்துக்கலாம். இட்லி வெந்துருச்சு, இப்போ வந்து எடுத்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு பாப்பா.
ஆமாம்மா.
இன்னொரு ஈடு ஊற்றி வச்சிருவோம்.
ம், ஊற்றுங்க. இட்லி பார்க்கவே சூப்பராக இருக்குமா.
ஆமாம், எவ்வளோ சூப்பராக இருக்கு பாரு.
ம்.
ஆவி பறக்குது, நல்லா பஞ்சு மாதிரி இருக்கு இட்லி.
ஆமாம்.
பாருங்க, சுட சுட இட்லி வந்து ரெடி ஆயிடுச்சு. அது கூட வந்து சூப்பரான தண்ணி இட்லி குருமா வந்து ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க குருமா. இது வந்து இட்லி கூட ஊற்றி சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சூடாக இருக்குது. இப்போ நாங்கள் சுட சுட சாப்பிட போகிறோம். இதுதான் இன்னைக்கு எங்களுடைய நைட்டு சாப்பாடு. இதை பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் செஞ்ச குருமா வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.